அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மஞ்சளும் போட்டாச்சு. இந்த வழியில் மஞ்சள் போட்டிருக்காங்க. நம்ம நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பார்த்தீங்களா, நேற்று பார்த்தீங்க அந்த வீடியோ. அது பார்த்தீங்கன்னா நான் சண்டே எடுத்தது. இது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சண்டே லீவில் வந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லீவு போட்டு வந்திருக்கேன். சிஸ்டர் மேரேஜ் அப்படின்னால ஒர்க் இருக்குது. இன்விடேஷன் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. கட்டாயமாக எல்லாருமே வந்துடணும், சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோங்கன்னா ஒரு டாபிக் ஒன்று. இதை வந்து டாபிக்னு சொல்ல முடியாது, இன்றைக்கி ரியலாக நடந்தது என்னென்னா மில்கை பற்றி தான், சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை, மில்கை பற்றின கான்செப்ட் தான். அதான் இன்னும் கொஞ்சம் அங்கே ஒரு மரம் இருக்குது, அங்கே போய் உக்காந்துக்கலாம், சரிங்களா? நடந்துகிட்டே பேசினா நம்மளுக்கும் ஒழுங்காக ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் சொல்ல முடியாது. அது ஒரு பாட்டுங்க, இந்த கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டு இருக்குது தெரியுங்களா? அதில் ஒரு லைன், உண்டான காயம் யாவும் தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன, மறந்துடுச்சே. சரி விடுங்க, நம்மளுக்கு இது தேவையில்லாத முயற்சிகள். அது பாடிட்டு இருந்தேன் காலைல பால் கறந்துன்னு சாணி எழும்போது ரேடியல் போட்டு கேட்டேன்னா ஸோ மைண்டில் ஓடிட்டுருக்கு, சரிங்களா? லா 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 லா. இது ஓகே இல்லை? வாவ், நல்லா இருக்கு வியூவு. சரிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பர்சனலாக வேணா பார்த்தோன்னா, ஐயோ ஸ்டாண்டு. நம்ம கேமராமேன் வேறு கரெக்டாக நிற்க மாட்டேங்கிறாரு. நிற்க வச்சுட்டா எனக்கு ஒரு வேலை முடிஞ்சிடும். சரிங்க, அதே தான். இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, நான் பால் எடுத்துகிட்டு போனால் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்ன ஒரு 7 லிட்டர் கறக்குது, 2 மாடு சேர்த்தி. அதான் சொன்ன மாதிரி தீனி பற்றாக்குறை, தண்ணி பற்றாக்குறை, ஓகேங்களா? அதனால தான் அந்த இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் நான் பால் எடுத்துகிட்டு போனேன். பாலோட விலை அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா 29, 30, 31. டாப் ரேட் பார்த்தீங்கன்னா 31. ஒரு காலத்தில் 34 வருது, 33 வருதுன்னு டாப் ரேட் நானே சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா டாப் ரேட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இறங்கிடுச்சு. பாலோட விலையுமே ரொம்ப இறங்கிடுச்சு, ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. என்னன்னு கேட்டால் எனக்கு அப்படின்னா தெரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு 6 மாதமாக தண்ணி பற்றாக்குறை ஃபுல்லாக இருந்தது, பால் விலை அப்பயும் ஏறல. இப்போ ஓரளவு மழை வந்துச்சு. ஆனால் பாருங்க 2 மாதம் அந்த ரேஞ்சு தான் அவங்க மழை வந்து இன்னும் பசுந்தீவனம்லாம் கரெக்டாக வரல. இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்குது. ஏன்னா அது வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்ல. விலை பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு வருது. ஒரு சிலர் இந்த அட்சன் அது மாதிரி நிறுவனங்கள்லாம் பால் ஒரு ஒரு லிட்டரு வீட்டுக்கு திருப்பி கொடுக்குறாங்களா, அது என்ன கதைன்னு தெரியல. இது மாதிரிலாம் நடக்குதுங்களா, சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா பால் விலை வந்து டவுன் ஆகிட்டே வருங்கன்றாங்க. ஏன்னா பாலோட வரத்து தேவை வந்து அவங்க உற்பத்தி அதிகமாக இருக்குது, தேவை குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா வாங்குறவங்க எப்பயுமே வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அது அவங்க டேரெக்ட் மில்காக சேல் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து கஷ்டம். மற்றபடி அவங்க வந்து அதை மதிப்பு கூட்டி விற்பது, அந்த நிறைய விஷயம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. யாரும் மில்கை மட்டும் விற்க மாட்டாங்க. இது என்ன முறைன்னு தெரில. ஆனால் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று, இந்த அரசாங்கம் கவர்மெண்ட்டு சொசைட்டியில் ஆவின் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க பர்ஃபெக்டான ரேட் வச்சு விற்றா மற்றவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான விலைக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களே பார்த்திங்கன்னா அதை செய்கிறதில்ல. ஏன்னா ஆவின் கவர்மெண்ட்டு தானே, கவர்மெண்ட் தானே, கவர்மெண்ட்டு தான். அவங்க பர்ஃபெக்டாக இருந்தால் மற்றவங்க வரட்டும். அது என்னன்னா வச்சுக்கோங்களேன், அப்படின்னா சொன்னால வேஸ்ட் அதை பற்றி பேசுகிறது. ஏன்னா அது என்ன நடக்குது, அந்த மாடு வளர்க்குறாங்க 4 பேர், ஏதோ 5 மாடை வச்சுக்கிறானுங்க, பாலை கறக்குறானுங்க, ஊற்றுறானுங்க, அது உள்ள எவ்வளோ வருது போகுதுன்னு அரசாங்கத்துக்கு தெரிஞ்சால் அவன் கரெக்டான விலையை கொடுப்பான். அவனுக்குலாம் அதை பற்றி அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம், அரசியல் பற்றிலாம் பேச வேணாம், ஓகேங்களா. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பால் விலை இறங்கிட்டு தான் வரப்போகுது. நாமளும் பார்த்திங்கன்னா 6 மாடு தான் வச்சுருக்கோம். ஏன்னா மாடும் இறக்கிட்டோம். ஆனால் ஓப்பனாக சொல்கிறோம், பசுந்தீவனம் இல்லை, எத்தனை மாட்டுக்கு பசுந்தீவனம் இருக்கோ அதை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி மாடுகளை வந்து குறைச்சிட்டு வர, சரிங்களா. ஏற்றுவோம் மாடு வந்து இப்போதைக்கு அதிகரிக்க வாய்ப்பு இல்லை. 2 வயல் மஞ்சள் போட்டாச்சு, அவ்வளோதான். பாருங்கள், என் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா கோஎஃப்எஸ் 29. இது அறுத்தான உடனே ஃபுல்லாக ஓட்டிட்டு மூக்குத்தி ரோஸு கோஎஃப்எஸ் 29 வீட்டான சோளத்தட்டு 2 வயல் வச்சுருக்கோம். அதில் ஒன்று வந்து மாற்றிக்குவோம், சரிங்களா. அவ்வளோதான். அப்படியே மாடு வந்து வளர்த்தலாம். இப்போதைக்கு நான் வீட்டில் இல்லை, இப்போ வந்து லீவில் வந்திருக்கேன், சரிங்களா. ஒரு 6 நாள் லீவு கேட்டேன், அது ஒரு இன்சிடெண்ட்டு. லீவு வேறு கேட்டு 3 நாள் தான் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. என்ன செய்வாங்களோ தெரில, பார்க்கலாம். எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்ற மாதிரி வேலையை செஞ்சுட்ருக்கேன். ஆனால் தங்கச்சி கல்யாணம் நாம தான் முன்னாடி இருந்துச்சேன்னு, சரிங்களா. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஓகே, எல்லாம் ஓகே தான். கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது, நாமளும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம். As usual everyday is normal, எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. பட்டு இதுதான் அந்த பால் வெள்ளம் ஒன்று இறங்கிட்டு வருது, அதை ஒன்று சொல்லலாம்னு வந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 கோழிகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 2 லேடிஸு 2 ஜென்ஸு, மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 கோழி இருந்துச்சு. அது என்ன ஆச்சுன்னா ஒரு ஐடியா, நம்ம இவர் இருக்கார் யாருன்னா பரம்பு விவசாயம்னு ஒரு சேனல் ஒருத்தங்க இருக்கார், அவர்கிட்ட பேசுவேன் நல்லா, சரிங்களா. அவர் என்ன சொன்னார்னா இந்த மாதிரி தான் அவர் கோழி தான் வச்சிட்ருக்காரு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அவர் வந்து மார்க்கெட்டிங் யூஸ் பண்ணுவார் அவரோட சேனலை. கோழியை வளர்த்தி அதை வந்து குஞ்சுகளை மாற்றி சேல் பண்ணுவார். நம்மக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கோழி முட்டைலாம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 2 கோழி ஷார்ட்ஸ் ஒன்று போடுறேன் பாருங்கள், 2 கோழி தான் வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா குஞ்சு வச்சு ஒரு 4 கோழி 5 கோழி ஆகிடுச்சு. 5 ஒன்று அறுத்துட்டாங்க வீட்டில். அது எங்கேயோ ரொம்ப அட்டகாசம் அங்கங்கே சுற்றுதுன்னு. அடுத்து ஒன்று 4 இருக்குது. அது பார்த்திங்கன்னா 15 முட்டை திடீர்னு வந்து பார்த்தோன்னே ஆச்சரியமாயிருச்சு. ஆனால் நாட்டுக்கோழி முட்டைலாம் நல்லா விலை போகும், ஓப்பனாக சொல்கிறேன். 12 ரூபா 13 ரூபா ஒரு முட்டையோட விலையே போகும், ஓகேங்களா. இது ஒரு நல்ல பிஸ்னஸாக நம்மளுக்கு தோணிகிட்ருக்கு கொஞ்ச நாளாக. என்ன ஒன்று வீட்டில் தான் கோழிலாம் வளர்த்தக்கூடாது மகனே, பாம்பு வந்துடும் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் வீட்டான இருந்தேன்னா டெஃபினட்டாக வளர்த்துவேன், பார்க்கலாம். எதாக இருந்தாலும் கொஞ்ச நாளாக தெரிஞ்சிட்டு போகுது, சரிங்களா, ஓகேங்களா. அடுத்தபடியாக ஒன்றும் இல்லைங்க, அதே தான் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான். மற்றபடி இந்த வாழை மரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பசேன்னு நல்லா ஹைட் ஹைட்டாக இருந்துச்சு. ஒன்று கூட நல்லா வறட்சியில் அழிஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த வாழைக்கட்டெல்லாம் பார்த்திங்கன்னா திருப்பணும் கீழேருந்து துளுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்தபடியாக என்னங்க, அவ்வளோதான். நாம் ரெகுலராக அந்த கல்யாண வேலையை ஆரம்பித்தாச்சு, ரெகுலராக செஞ்சிட்ருப்போம். இதுக்கு மேலே வீடியோஸ் எல்லாம் டெஃபினட்டாக வரும். ஏன்னா ஒரு இடத்துல போயிட்டு ஒரு வேலையை கன்சிஸ்டன்சியாக தொடர்ச்சியாக செய்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத கரெக்டாக ஒரு மாதம் பார்த்துருக்கேன். எனக்கு ஒன்றே ஒன்று, அந்த கன்சிஸ்டன்சி தான் ப்ராப்ளம். ஒரு நாள் புலம்புற மாதிரி வீடியோ போடணும் பார்த்தீங்களா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரதுக்கு கன்சிஸ்டன்சி தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். ஓகேங்களா? அந்த கான்செப்ட் தான் இருக்கேன். ஓகேங்களா? ஓகேங்க, இந்த பதிவில் இவ்வளோ தான் சொல்ல வந்தேன். பால் விலை இறங்குது உங்கள் ஊரில். ஆமாம், கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ யார் யார் ஊரில் என்னென்ன பால் விலை, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 32 30 வந்துச்சு. உங்கள் ஊரில் என்ன பால் விலை அப்படின்றத கமெண்டில் சொல்லிட்டு போங்க. சரிங்களா? ஓகேங்க, இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். வேறு எதுனா கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக கமெண்டில் கேளுங்க. டெஃபினட்டாக எல்லோரும் கல்யாணத்துக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஓகேங்க, நன்றி, வணக்கம். இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன்.